சூர்யாவிற்கு மிக முக்கியமான படம் ரெட்ரோ என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அதற்கான காரணம் உங்களுக்கெல்லாம் தெரியும். ஜெய்பீம் சூரரை போற்று ரெண்டு படங்களும் வந்து ஒரு பெரிய ஹிட் படங்கள் அப்படின்னாலும் அது தேட்டரிக்கல் படங்கள் கிடையாது. அது ஒரு ஓடிடி தளத்தில் வெளிவந்த படம். அப்போ தேட்டரில் அவர் இட்டு கொடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. கங்குவா கூட என் கணவர் மீது வந்து ஏகப்பட்ட கடுப்பில் காழ்ப்புணர்ச்சியில் நீங்கள்லாம் ஒன்று சேர்ந்து அந்த படத்தை வந்து எதிர்மறையான விமர்சனங்கள்லாம் பண்ணிட்டீங்கன்னு ஜோதிகா வேற கொந்தளிச்சாங்க. நிச்சயமாக சூர்யாவுக்கு எதிரானவர்கள் யாருமே கிடையாது. நல்ல கண்டென்ட் கொடுத்தா நல்ல விதமான விமர்சனங்கள். அதை தாண்டி கண்டென்ட்டை மீறி படம் வரதுக்கு முன்னாடியே இது ஒரு 2000 கோடி அடிக்கும், 3000 கோடி இருக்கும், தென்கொரியாவில் பேசும், சரி நடந்து முடிஞ்சுக்காத அதை விட்டுருங்க. ரெட்ரோ ரொம்ப முக்கியமான படம். இதோட சேர்த்து ரெட்ரோ எவ்வளோ ஒரு முக்கியமான படமோ இந்த பக்கம் விஜய் ஒரு என்ன உச்ச நட்சத்திரம் 250 கோடி சம்பளம் கொடுக்கறது கூட இன்றைக்கி வெயிட்டிங்கில் இருக்காங்க. அவ்வளோ பேர் வந்து கால்ஷீட்டுக்காக காத்திருக்கிறார்கள். தேட்டர் ஓனர்களும் டிஸ்ட்ரிபியூட்டர்களும் அப்பா நீ ஒரு அரசியல்னா போ, சிஎம்னா எது வேணாலும் பண்ணு, ஒரு 1.5 வருஷத்துக்கு ஒரு படத்தை பண்ணிட்டு போ ராஜா அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் கேட்டுக்கிட்டு இருக்கும்பொழுது அவர் மிக தீவிர அரசியலுக்குள்ளே போயிட்டு போது அவர் நடத்தப் போகிற 28ஆம் தேதி நடத்தப் போகிற பொதுக்குழு ரொம்ப முக்கியமான விஷயம். சூர்யாவுக்கு ரெட்ரோ எவ்வளோ முக்கியமான விஷயமோ விஜய் அரசியல் டிவிகேவிற்கு வருகிற 28ஆம் தேதி நடக்கக்கூடிய பொதுக்குழு முக்கியமான விஷயம். அதை பற்றி நம்ம அப்புறம் பார்ப்போம். ரெட்ரோ மே 1ஆம் தேதி லாக் பண்ணியாச்சு. மே 1ஆம் தேதி அஜித்தோட பிறந்த நாளுக்கு இந்த படம் வெளியிடப் போகிறார்கள். கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் வெளிவரப்போகிற இந்த ரெட்ரோ படத்தினுடைய ரெண்டாவது சிங்கிள் பாட்டு கன்னிமா இது பார்த்துருந்தோம். அதில் ரெண்டாவது சிங்கிள் பாட்டில் கிட்டத்தட்ட அந்த படத்தில் ரெண்டாவது ஹீரோவா சந்தோஷ் நாராயணன் நடிச்சிருப்பாரான்னு தெரியல. சூர்யா கூட போட்டிருந்தார், சனா சூப்பராக கலக்கிட்டீங்க, உங்களை நான் இப்படி ஒரு இதில் பார்க்கவே இல்லை அப்படின்லாம் வந்து போட்டிருந்தார். அதை தவிர பார்த்தீங்கன்னா சந்தோஷ் நாராயணுக்குள்ளே இவ்வளோ பெரிய ஒரு வெறித்தனமான ஆட்டக்காரன் உள்ளே இருந்திருக்கானா அப்படின்னு நமக்கே ஆச்சரியமாகி போச்சு. அந்த கன்னிமா சாங்கு ஒரு என்ன சொல்கிறது, அந்த சாங் வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பல்லவி தாண்டின பிறகு சரணம் தாண்டின பிறகு பார்த்தீங்கன்னா ரகிட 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 ஜெகமே தந்திரம் பாட்டு மாதிரி வந்தாலும் அது ஒரு கல்யாண சாங் மூடில் இருந்தது. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னா எப்போ பூஜா ஹெக்டேவை நாங்கள் எப்படி பார்க்க வரோம்னா அவங்களுக்கு தழைய தழைய சேலையை கட்டி ஒரு மாதிரி கொண்டு வந்து இது பண்ணிட்டீங்க. அவங்கள வந்து பல படங்களில் ஒரு கிளாமர் அட்ராசிட்டியோடு தானே பண்ணுவாங்க. இதில் என்ன வந்து அப்படி ஒரு பட்டுப்புடவை கட்டிக்கிட்டு ஒரு ட்ரெடிஷ்னலாக இப்படி ஆடி இருக்காங்களே அப்படின்போது இது உண்மையிலே கல்யாண சாங்கானான்னு தெரியல. இது மேபி இந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு நிறைய கல்யாண வீடுகளில் இந்த டிஜே இருக்காங்கல்ல, அவங்க கரெக்டாக இந்த பாட்டை கன்னிமா பாட்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. அது ஏன்னா ஒரு காலத்துலலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப காலத்தில் மணமகளே மருமகளே வா வா அப்படின்ட்டு இந்த குழா கட்டி பாட்டு போடுவாங்க இல்லைங்களா. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா அந்த சாங்லாயிட்டு இடையில 200 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணு தான் வாழணும் அப்படின்னு அப்புறம் இந்த பாட்டெலாம் இருந்தப்போ இப்போ எல்லாம் மாறி போயிடுச்சு. இப்போ உள்ளவே டிஜே என்ன முடிவு பண்ணுறாங்களோ அந்த பாட்டு. அப்போது இந்த பாடல் கன்னிமா பாடல் ஒரு கல்யாண பாடலாக வரும் காலங்களில் அது சரி. பாட்டு எப்படி தான்பா இருக்குது அப்படின் பொழுது பாட்டு ஓகே, சார், நம்ம உண்மையை சொல்லணும்னா ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். போன ஃபஸ்ட்டு சிங்கிள் கூட பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருந்தாலும் அந்த பாட்டு இப்பயே முணுமுணுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. செகண்ட் சிங்கிள் ஒரு மாதிரி டக்குன்னு பச்சக்குன்னு மனசில் ஒட்டிக்குமோ அப்படின்னு பார்த்துருந்தப்போ அது கொஞ்சம் லேட்டாக தான் அப்படி பிக்கப் ஆகி பிக்கப் ஆகி வருது. இதெல்லாம் தாண்டி இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம தமிழ் சினிமாவுக்கே ஒரு விஷயம் தாங்க வந்து இப்போ தான் கேள்விப்பட்டேன். ஒரு ப்ரொடக்ஷனில் இருக்கிற ஒரு நண்பர்கிட்ட கேள்விப்பட்டேன். இந்த சாங்குக்கு வந்து சந்தோஷ் நாராயணன் ஆடிட்டு போயிட்டார் இல்லைங்களா? ஆடிட்டு போயிட்ட உடனே இது வரைக்கும் அவரை நிறைய பேர் தொடர்பு கொண்டு, குறிப்பாக நிறைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸாக ஃபோன் பண்ணி, சார் என்கிட்ட ஒரு கதை இருக்குது, உங்களுக்குன்னு அந்த கதை மேட்ச் ஆகும், நீங்கள் வந்து நடிச்சிடுங்களேன், நீங்கள் நடிக்க வாங்கலேன் இப்படிலாம் இருக்காரு. ஒரு வேளை அவர் நடிக்கிறதுக்கு தான் அதை ரிஹர்சல் பார்த்துருக்காரா, சரி நம்ம பாட்டுன்னு நம்ம மனசில் இருக்கிறத ஆடி தான் பார்ப்போன்னு ஆடி பார்த்துருக்காரா என்னன்னு தெரியல. விரைவில் வெள்ளித்திரையில் சந்தோஷ் நாராயணன் நடிகராக கூட வரலாம். சினிமா தான், நாங்கள் என்ன வேணாலும் நடக்கலாம். அதெல்லாம் தாண்டி நெருப்புடா அப்படின்னு பாட்டு சாங் போட்ட ஒரு நபர், அவருக்கு ஒரு வருத்தம் இல்லைங்களா? ரஜினி பாட்டுக்கே போட்டாச்சு, நெருப்புடான்னு இன்றைக்கும் நிற்குதுன்னா அது என்ன அர்த்தம்? கபாலே அப்படின்னு அந்த இடத்துல சொல்கிற ஒரு பாடலை கொடுத்த அவர் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா விஜய், அஜித், தனுஷ், சிம்பு இப்படியெல்லாம் பண்ண வேண்டியவர் மேபி இல்லையே, நமக்கு இல்லையே, நமக்கு ஒரு மாதிரி ஆர்ட் ஃபிலிம் மாதிரி ஒரு படங்கள் தான் கொடுக்குறாங்க, ஒரு கதைத்தளத்துக்குள்ளே பேசுகிற படமாக தான் கொடுக்குறாங்க, ஒரு மாஸ் ஹீரோவுக்கான படத்தை நமக்கு ஏன் இன்னும் கொடுக்கல அப்படின்னு வந்துடுச்சு. ரெட்ரோ கொடுத்துட்டாங்க. அந்த ரெட்ரோ கொடுத்தவோட வெளிப்பாடு தான் அந்த உற்சாகம் தான். Right, okay. இதில் கூட பார்த்தீங்கன்னா இந்த சாங்கில் பாதி அவர் ஆடி முடிச்சுட்டு மீதி வந்து சூர்யா ஆடுறாரு. அது நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க, சூர்யா ஏன் ரொம்ப ஒரு மாதிரி இறுக்கமான முகத்தோடு ஆடுறாரு, இறுக்கமான முகத்தோடு ஆடுறாரு அப்படின்ற மாதிரி எனக்கு கேள்வியெல்லாம் கேட்டது. ஓகே, கதை அது மாதிரி ஏதாவது கேரக்டர் அது மாதிரியா என்னன்னு தெரியல, அந்த சாங் மூடு அது மாதிரியா புரியல. ஆனால் நான் கூட பார்த்தேன் ஒரு மாதிரி சூர்யா இறுக்கமாக தான் இருக்கார். ஒரு சமயம் ஜெய்பீம் சூரரை போட்டிருக்க பிறகு படங்கள் எல்லாம் நமக்கு சரியாக அமையலையே அப்படின்ற ஒரு கோபத்தில் கூட அது மாதிரி இருக்காருன்னு தெரியல. முக்கியமான ஒரு விஷயம் வந்து நம்ம நண்பர் ஒருத்தர் பேசிக்கிட்டு இருந்தார் வந்து, அது என்னங்க ரெட்ரோ அப்படின்னு டைட்டில் வச்சுருக்காங்க அப்படின்னு, டைட்டில் என்னங்க இருக்குது அப்படின்னு, ரெட்ரோ செங்கல்பட்டு தாண்டி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் தாண்டி எத்தனை பேருக்கு புரியும் அப்படின்னு நல்ல லாஜிக்கான கேள்வி தான். அப்படி பார்த்தா நான் சொன்ன இதே கார்த்திக் சுப்புராஜ் முதல் படம் பீட்சான்னு வச்சாரு, அது எங்கே எல்லா பட்டு தொட்டி எங்கெல்லாம் போச்சுங்களே அப்படின்னா, பீட்சா வேறங்க வந்து எதிர்பார்ப்பே இல்லாமல் போய் உட்காந்த படம் அது. இது சூர்யாவுக்கான படம். ரெட்ரோன்னு ஒரு படத்தில் சூர்யா நடிச்சிருக்காரு, இல்லை சூர்யா படத்தோடைய தலைப்பு ரெட்ரோ அப்படின்னா ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு ஒரு லாஜிக்கலான ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. படம் நல்லா இருந்தால் அந்த படத்துக்கு இக்கு அப்படின்னு டைட்டில் வச்சா கூட ஓடுங்க. இக்குன்னு ஒரு தலைப்பில் கூட ஒரு படம் வந்து நல்லா இருந்தது, அதானா பட் அது ஏன் தெரியல, ஒரு சரியான பப்ளிசிட்டி தராமல் அது போயிடுச்சு. இதெல்லாம் மீறி இன்னொரு லாஜிக்கான ஒரு கேள்வி வந்து கேட்குறது என்னென்னா, கடந்த பொங்கலுக்கு வந்த கேம் சேஞ்சர் அடி பெரிய எதிர்பார்ப்பு, உங்கள் விட்டு எதிர்பார்ப்பு இல்லை, எங்கள் விட்டு எதிர்பார்ப்பு இல்லை, தில்ராஜெல்லாம் சும்மா தில்லா குச்சிக்கிட்டு இருந்த ஒரு படம் வந்து அச்சா போச்சா அடிக்க போது பாரு, இது பாட்டு இருக்குது, ஃபைட்டு இருக்குது, பாவம் சும்மா சொல்லக்கூடாதுங்க. அப்படின்னா சங்கர் ஏற்கனவே அதுக்கு முன்னாடி இந்தியன் 2 அப்படி போட்டு அப்படி கீழே ஒரு சறுக்கு சறுக்கு இழுக்கி விட்டது. ஆனால் பெரும் நம்பிக்கையாக இருந்த இந்த படம் கேம் சேஞ்சர், குறிப்பாக இதுவும் இல்லாமல் லக்னோலாம் போய் அதுக்கு பாடல் வெளியீட்டு விழாலாம் பண்ணாங்க, நார்த்தை பூரா அப்படி இழுக்கலாம் அப்படின்னு. ஆனால் அப்படியே முதல் காட்சியை தெரிச்சு ஓட ஆரம்பிச்சு தேட்டர். அந்த கேம் சேஞ்சருக்கு யாரோடைய கதை அப்படின்னா கார்த்திக் சுப்பராஜ். ரொம்ப அப்படி சங்கர், ராம் சரண், பேன் இண்டியா படம் அப்படி இருந்ததுக்கே இப்படி ஒரு கதையை கொடுத்துருக்கீங்களே, ரெட்ரோ எந்த மாதிரியான கதையாக இருக்கும் அப்படின்னா அதை பற்றி மூச் அப்படின்ற ஒரு விதம். ஓகே, கார்த்திக் சுப்பராஜ் நல்லா தான் கொடுத்துருப்பாரோ அப்படின்னு அவருக்கும் ஒரு வெற்றி அவசியம் தேவைப்படுது. அவர் என்ன தான் ஜிகர்தண்டா 2வா XXLா அப்படின்னு சொன்னாலும் எனக்கு அந்த படம் அந்த அளவுக்குலாம் பிடிக்கலைங்க உண்மையை சொன்னால். அது நான் ஒன்றும் ஆகாத ஆள் கிடையாது வந்து திரும்ப சொல்கிறது. அதில் நிறைய லாஜிக்கான கேள்விலாம் கேட்க தோணுது. வந்து பெரிய மாபெரும் அதிருப்தியான ஹிட்லாம் கிடையாது, அப்படியே கொண்டு வந்து பப்ளிசிட்டியில் கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க அந்த படத்தை. இதெல்லாம் மீறி ஓகே நம்ம சொன்னது இந்த 27ஆம் தேதி வரைக்கும் எந்த அப்டேட்டும் கொடுக்க வேணாம் அப்படின்னு பெரிய நடிகர்களுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை, குறிப்பாக அஜித்லாம் கூட வேணான்னு சொல்லி வச்சிருக்காருன்னு. காரணம் என்னன்னா வீரதீரன் சூரன் படம் விக்ரமுக்கு ரொம்ப முக்கியமான படம், அதனால் அப்படின்ட்டு சூர்யா கூட அப்படி தான் இருந்திருப்பாருன்னு பார்த்தா ரைட்டு, அவங்க செகண்ட் சிங்கிள் விட்டுட்டாங்க. வீரதீர சூரன் ஒரு பக்கம் இருந்தால் கூட நாங்கள் ஒரு பக்கம் விட்டுக்கிட்டு போகிறோம், எங்களுக்கு என்ன வந்தது அப்படின்னு பிதாமகன் சமயத்திலே கூட இவங்க ரெண்டு பேரையும் ஒன்றா இணைக்கிறதுக்காக தான் பாலா வந்து அந்த படத்தையே ரெடி பண்ணார். ஆனால் அதுக்கு பிறகு ரொம்ப எளியும் புனையமாக அதாவது ரொம்ப டேரிங்காக தெரியாத அளவுக்கு, இப்போ எப்படி ஃபேன்ஸ்லாம் மோதிக்கிறாங்க அது மாதிரிலாம் தெரியாத அளவுக்கு ரெண்டு பேரும் எதிரும் புதிருமாக இருந்தார்கள் அப்படின்னு. ஒருவேளை அதுக்கு கூட பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட் சிங்கிள் விட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்செல்லாம் இருக்குது. ஓகே, இதையெல்லாம் மீறி ரெட்ரோவுடைய ட்ரெய்லர் வந்தால் நமக்கு தெரியும் ரைட், எந்த மாதிரியான ஜாரர், எந்த மாதிரியான கதை இது, ஒரு கேங்ஸ்டர் கதையாக வேற என்ன கார்த்திக் சுப்புராஜ் சொல்ல போகிறார். மிக முக்கியமாக இந்த படம் சூர்யாவுக்கு ஒரு வெற்றிக்கனியை மே 1ஆம் தேதி அப்படி பறித்து கையில் கொடுக்குமா அப்படின்ற ஒரு விதம். திரும்பவும் பார்க்க போனால் மிகப்பெரிய அது கூட சில ஃபேன்ஸ்லாம் சொல்லுங்கள், சூர்யா கம்பேக் அப்படின்னு போட்டிருக்காங்கல்ல, ஏங்க அது ஏங்க சூர்யா கம்பேக்னு நீங்கள் போடுறீங்க? அவர் என்ன வந்து அவர் என்ன அப்படியா வந்து தோல்வி படம் கொடுத்துட்டாரு, சூரரை போற்று ஜெய்பீம் மறுபடியும் அங்கே தான் பிடிக்கிறாங்க. ஐயா சூர்யா கம்பேக்னு அவங்க போட்டது எதுக்குன்னா, அந்த சூரரை போற்றும் ஜெய்பீமும் வந்து ஒரு தேட்டரில் வராத படம். அதை இப்போ ரீரிலீஸ் பண்ணுங்களா, நீங்கள் எத்தனையோ படங்கள் ரீரிலீஸ் பண்ணுறாங்கல்ல, ரீரிலீஸ் பண்ணுங்களா. இப்போ தெறிக்க விடும் தேட்டரு, ரெட்ரோலாம் தாண்டி வேறு விதத்தில் தெறிக்க விடும். அதனால் கம்பேக் அப்படின்னு போடாதீங்கன்றாங்க. ஓகே, கம்பேக் போட்டான்னா போடலான்னா ரெட்ரோவுக்கு பிறகு ஒரு பெரிய அதிரிபதியான ஹிட்டான பிறகு சூர்யா வந்து அப்படி கிராஃபில் முன்னணியில் நிற்க போகிறார். சரி, இது ஒரு பக்கம் போகட்டும், 1ஆம் தேதி தெரிஞ்சு போயிடும். சூர்யா உண்மையிலே ஆகச்சிறந்த நடிகர்கள், அது மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது. அவர் வெற்றி அவசியம் தரட்டும். இன்னொரு பக்கம் தவெகவுடைய தலைவர் விஜய் jananayagan படத்தினுடைய படப்பிடிப்பை கம்ப்ளீட் பண்ணிட்டார். இப்போ முழு நேர அரசியலுக்குள் அரசியல்வாதியாக உள்ளே இறங்கிட்டார். அதில் முக்கியமான ஒரு விஷயம்னா வருகிற 28ஆம் தேதி கட்சியினுடைய பொதுக்குழுவில் தான் நீங்கள் ஏறக்குறைய முக்கால்வாசி தொண்டர்களுடைய மனநிலையை அங்கே தான் தெரிஞ்சிக்க முடியும். அதில் ரெண்டு விஷயம், இன்னைக்கு காலையில் வந்த அந்த அறிவிப்பு மீன் வந்து அறிக்கை என்னென்னா, இந்த பொதுக்குழு ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக அதுக்கு ஒரு குழுவை வச்சு அதற்கு பொறுப்பாளர்களை நியமிச்சு உணவு பார்த்துக்கிறதுக்கு ஒருத்தர், அப்புறம் வந்து வர்றவங்களை வந்து ரிசீவ் பண்ணுறதுக்கு ஒருத்தர், கரெக்டாக அவங்கள வந்து உட்கார வைக்கிறதுக்கு ஒருத்தர், இப்படி ஒரு 3000க்கு மேல் பெறுவாங்க. சரி, இந்த குழுவை அமைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, கடந்த செயற்குழு கூட்டத்தில், அல்லது செயற்குழு கூட்டம் கூட கிடையாது, இந்த இரண்டாம் ஆண்டு விழா, முதல் ஆண்டு விழா முடிஞ்சு இரண்டாம் ஆண்டு விழாவில் வந்து பார்த்திங்கன்னா பிரமாதமான ஒரு சமையல்லாம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. விஜயோடைய எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரிங்க, சாப்பாட்டில் அவர் அடிச்சிக்க முடியாது. அவர் ஒரு சின்ன எம்ஜிஆர்னு கூட சொல்லலாம். சாப்பாடு விஷயத்தில் சாப்பாட்டில் அடிச்சிக்க முடியாது. அப்படி ஒரு பிரமாதமான ஒரு சைவ சாப்பாடு ஏற்பாடு பண்ணியிருந்தோம். நிறைய பேருக்கு சேர் கிடைக்கல உட்காரத்துக்கு. நிறைய அந்த வீடியோலாம் பார்த்தோம். நின்னபடியே ரொம்ப கஷ்டங்க அதே மாதிரி சாப்பிட்றது. கையில் கூட வச்சு சாப்பிடலாம், தலை வாழையில போட்டுட்டு ஒரு டேபிள் மேலே வச்சு நின்றுக்கிட்டே சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் கூட விமர்சனமாக இருந்தது. அதுக்கு விஜய் கூட வருத்தப்பட்டார். நான் ஆரம்பத்தில் ஒரு சினிமா பத்திரிகையாளர் நான் சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, விஜய் ஆகட்டும், அவருடைய தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகர் ஆகட்டும், வருபவர்களை உபசரிப்பது நீ எப்பவுமே எம்ஜிஆருடைய பாலிசி அதுதாங்க வந்து விஜயகாந்தோடைய இதுதான். சாப்பிட்டீங்களா அப்படின்னு நீங்கள் எவ்வளோ காசு கொடுத்தாலும் வந்து எனக்கு இது பத்தாதுங்க, இன்னும் கூட கொஞ்சம் கொடுங்கன்னுவாங்க. சாப்பாடு மட்டும் நீங்கள் போட்டிங்கன்னா போதுங்க, என்னால் இதுக்கப்புறம் முடியாதுங்க, நிறுத்துருங்க அப்படின்வாங்க. அவங்களுக்கு முகம் மாறிடும். அதை வந்து ரொம்ப காலமாக கடைபிடிச்சிட்டு வராங்க. அதுவும் விஜய் ரொம்ப காலமாக கடைபிடிச்சிட்டு வராரு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நம்ம நடிகரும் இலக்கியவாதியுமான ஜோ மல்லூரி அவர் ஒரு இதில் பேசியிருந்தார். வந்து ஏன்னா ஜில்லா படத்தினுடைய படப்பிடிப்பு இவரை நடிச்சிருப்பார், ஜோ மல்லூரி நடிச்சிருப்பார். அப்போ விஜய் வந்து மோகன்லாலுக்கிட்ட வந்து ஒய்ஃபோடும் நாளைக்கு வந்து எங்கள் வீட்டில் ஒரு விருந்து சார் வந்துருங்க அப்படின்னு மோகன்லாலுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகி போய் ஜோவும் வரட்டும் அப்படின்னா கண்டிப்பாக ஜோவும் வரட்டும் அப்படின்னு சொல்லி ஜோ மல்லூரி, மோகன்லால், மோகன்லால் ஒய்ஃபு இவங்கெல்லாம் போய் விஜய் வீட்டில் இல்லைங்கிற வீட்டில் சாப்பாடு. வேறு யாரும் சர்வெண்ட்லாம் யாரும் இல்லை. விஜயோட ஒய்ஃபு விஜய் இவங்க ரெண்டு பேருமே பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு மோகன்லால் இல்லாம நீங்கள் சாப்பிட்லையா அப்படின்னு கேட்டுக்கிறார் விஜய் கிட்ட. இல்லை நான் பரவாயில்லைங்க சார், சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உட்காருங்க, நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும், சாப்பிட்டு தான் ஆகணும்னு. கடைசி வரைக்கும் விஜய் உட்காரவே இல்லையா, ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டு உட்காருங்க அப்படின்னு. அது ஜோ மல்லூரிக்கு என்ன ஆகி போயிடுச்சு, கொஞ்சம் வருத்தம் ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ பெரிய லெஜெண்டு மலையாளத்தில் அவர் வந்து சாப்பிட வரேன்னு சொல்லிட்டு உட்காந்து சாப்பிட்டா என்ன இருக்குது, என்ன இது வந்து ஒரு திமிரோட வெளிப்பாடா, ஏன் அப்படியாப்பட்ட ஒரு குணம் அப்படின்ட்டு கடுப்பாகி போய் சரி உட்காந்து சாப்பிடுங்க சேட்டா நீங்கள் அப்படின்ட்டு அவரை சொல்லி அப்படி சாப்பிட வச்ச பிறகு கொஞ்சம் மோகன்லாலுக்கு முகம்லாம் மாறிட்டு அதுக்கப்புறம் சிரிப்பாக இதெல்லாம் விட்டு வெளியே வந்துட்டு இருக்கிறாரு. மறுநாள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் விஜயை பார்த்துட்டு ஜோ அப்படி திரும்பிட்டு இருக்கார். ஜோ மல்லூர் திரும்பிக்கிட்டோன்னு விஜய் கண்டுபிடிச்சி அவரை கூப்பிட்டு இங்கே வர சொல்லியிருக்காரு. வர சொன்னோடனே, என்ன தம்பி இது மாதிரி நேற்று எவ்வளோ பெரிய நடிகர் அவர், சாப்பிட்டுன்னு சொன்னால் உட்காந்து சாப்பிட வேண்டியது. அண்ணா இல்லைன்னு, எங்களுக்கு ஒரு சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பா ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திட்டாரு. எங்கள் கெஸ்ட் யாராவது சாப்பிட வந்தாங்கன்னா அவங்க அத்தனை பேரும் சாப்பிட்டு முடித்த பிறகு தான் நாங்கள் ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிடுவோம் அப்படின்னு. நம்ம தமிழர்களுடைய பண்பாடும் அதுதான். நிறைய நிறைய வீடுகள் அது உண்டு வந்து.
வந்த கெஸ்ட்டை வந்து ஃபுல்லாக சாப்பிட்ட பிறகு தான் அது சாப்பிட்றது. அது என்னென்னா அது ஒரு மரியாதையும் தாண்டி இன்னொன்று வந்து அவங்களுக்கு முதல்ல போட்டுடணும். பத்தாமல் போயிடுச்சுன்னா கொஞ்சம் இருந்தால் கூட நம்ம சாப்பிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ தான் வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணுறது, இமெயில் அனுப்புறது, வாட்ஸ்அப்பில் இது பண்ணிவிட்டு விருந்தாளிங்களாம் வராங்க. அப்போ திடுதுப்புன்னு வந்தெல்லாம் நிற்பாங்க விருந்தாளிங்க. நான்லாம் பார்த்துருக்கேன் வந்து. அப்போ எந்த இதுவும் கிடையாதுல்ல, திடீர்னு வந்து ஒரு 5 பேர் வந்து நிற்பாங்க. அப்போல்லாம் எங்கள் அம்மா வந்து வேறு ஒரு விறகு கட்டியை வச்சு ஒரு அடுப்பு பற்ற வச்சு ஒரு குழம்பு கிழம்பு ரெடி பண்ணி போடுவாங்க. இல்லை இருக்கிறத வச்சு போட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க சாப்பிட்ட பிறகு நமக்கு பத்தாம போச்சுன்னா என்ன ஆகுறதுன்னு. இது ஒரு பண்பாடு தான், இது தொன்று தொட்டு வர பண்பாடு தான். இதுக்கு எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த சாப்பிட வச்சு அழகு பார்க்குறதுன்றாங்களா, அது இருந்தாலே ஒரு தலைவனுக்கான குணம் வந்து விடலாம் அப்படின்னு. சரி, 28 அந்த பொதுக்குழு எப்படியாப்பட்ட ஒரு விஷயங்கள் பேசக்கூடிய இருக்கும் அப்படின்னா, வருகிற 2026 எலெக்ஷனை நீங்கள் எப்படி சந்திக்க போகிறீர்கள், எப்படி சந்திக்க வேண்டும் அப்படின்ட்டு விஜய் ஆணித்தரமாக சொல்கிறது. ரெண்டாவது, எதிர்ப்பு அரசியல் பண்ணல அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த எதிர்ப்பு அரசியல் ஏன் நீங்கள் பண்ணல அப்படின்னு விஜயை கண்டிப்பாக அவருடைய பொதுக்குழுவை சேர்ந்த அல்ல தொண்டர்கள் கேள்வி கேட்கக்கூடும். அதற்கு விஜய் வந்து ஒரு சரியான ஒரு பதிலை சொல்லக்கூடும். ஒருவேளை எலெக்ஷன் நெருங்கட்டும், நம்ம எதிர்ப்பு அரசியல் பண்ணலாம், தாக்குதல் அரசியல் பண்ணலாம் அப்படின்னு ஒரு வாக்குறுதியை கொடுக்கலாம். இதெல்லாம் தாண்டி அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.